ஈழத்து உறவுகள் அனைவருக்கும் இனிய இந்நேர வந்தனங்களை தெரிவித்துக் கொண்டு, வன்னி மைந்தன் தளத்தினூடாக வழங்கப்பட்டு வருகின்ற மலசல கூடம் உதவி திட்டத்தில் வந்து எமது கிராமத்தில் வந்து தெரிவு செய்யப்பட்டவர்களில் இவரும் ஒருவர். அந்த வகையில் நாங்கள் இன்று இவரை சந்திப்பதற்காக இங்கு வந்துள்ளோம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களுடைய பெயர்?
திவ்யா.
திவ்யா. நீங்கள் வந்து வன்னி மைந்தன் தளத்தினூடாக மலசல கூடத்துக்கான உதவி திட்டத்தை வந்து கேட்டிருக்கிறீங்க.
ஓ.
அந்த வகையில் உங்களுக்கு வந்து உதவித்தொகை வந்து வந்திருக்குது. நீங்கள் வந்து இது தொடர்பாக நீங்கள் என்ன சொல்ல வாரீங்க?
இது தொடர்பாக எனக்கு அரசாங்கத்தால் எந்த உதவியும் கிடைக்கல. டொய்லெட் கட்டி கொண்டிருந்தோம், குறையில அப்படியே நின்றுட்டு. அப்போ மைந்தண்ணா பற்றி கேள்விப்பட்டு அவரோட எடுத்து கதைச்சதில் அவர் உடனே சரின்னு சொல்லி உதவி செய்தது எனக்கு சரியான சந்தோஷம். எனக்கு உதவி செய்ய முன் வந்தவங்களுக்கு மிகவும் நன்றி.
வன்னி மைந்தன் தளத்தினூடாக வந்து உங்களுக்கு வெளிநாட்டிலிருந்து எமது உறவுகள் தளத்தில் எம்மோடு இணைந்த உறவுகள் ஒருவர் வந்து உங்களுக்கான உறவுகள் சிலர் வந்து உங்களுக்கான இந்த உதவியை வந்து தந்திருக்கிறாங்க. அதாவது உங்களது வாழ்வாதாரம் மற்றும் உங்களோட வீடு திருத்துறது, உங்களோட குறை மலசல கூடத்தை வந்து புனரமைப்பது தொடர்பான உதவிகள் வந்து உங்களுக்கு வந்திருக்குது. இதை நீங்கள் மேற்கொள்றதுக்கு வந்து உங்கள்ட வந்து ஆவணங்கள் அனைத்தும் சரியாக இருக்குதுன்றாங்க.
ஓ.
உங்கள்கிட்ட வந்து நீங்கள் வந்து எடுக்கப்பட்ட ஆவணங்களில் உங்களோட காணிக்கான போமிட் மற்றது பிரதேச சபை மற்றும் பிஹெச்ஏட்ட வந்து நீங்கள் அனுமதி பெற்றிருக்கீங்களா?
போமே. ஓ.
நீங்கள் அந்த அனுமதிகளை வந்து நீங்கள் ஆவணங்களை வந்து எங்களுக்கு தந்து உதவுங்க.
ம்.
நீங்கள் இந்த தளத்துக்காக நீங்கள் நன்றிகளை தெரிவித்துக்கொள்ளுங்க.
எனக்கு உதவி செய்த உறவுகளுக்கு மிகவும் நன்றி சொல்லிக்கொள்கிறேன். என் பிள்ளைக்கு வருத்தம், அந்த கஷ்டத்தால் தான் நான் உதவி கேட்டேன். இப்படி இவாட பிரச்சனையால் தான் நான் இந்த வேலையிலும் குறையோட அப்படியே நின்றது. ஆனால் இவாட வருத்தத்துக்கு இப்படி வச்சிருக்க இயலாது. ஆனால் எங்களோட கஷ்டத்தால் அப்படி இயலாமல் அப்படியே குறையில நிற்கிது. இதை சொல்லி எடுத்து சொன்ன உடனேயே எனக்கு உதவி செய்த நான் உறவுகளாலேயும் அனைவருக்கும் மிக்க நன்றி.